வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று தான் இந்த வீடியோல இருக்க போகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் சின்ன திரையில விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள் ஒன்றுதான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல என்ன காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்து மீனா கிருஷை தத்தெடுத்து வளர்க்க போவதாக சொல்ல விஜயா கோபப்படுகிறார். அவ அம்மாவே விட்டுட்டு போயிட்டா உங்களுக்கு என்ன அக்கறை என்று கேட்க மீனா அதுக்குத்தான் கோவிலில் சீட்டு போட்டு பார்த்தோம், அதில் தத்தெடுக்க வேணாம்னு வந்துடுச்சு என்ற உண்மையை சொல்லி விடுகிறார். ரோகிணியிடம் விஜயா நடந்ததை சொல்ல மனோஜ் ஆமீன் ஏதாவது திருடி விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுவேன் என்று சொல்ல எல்லாரும் முன்ன மாதிரி இருந்துருவார்களா என்று முத்து சொல்கிறார். பிறகு முத்து நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, எங்க அப்பா சொல்றது மட்டும்தான் கேட்பேன் என்று சொல்லி ஷாக் கொடுக்கிறார். இது குறித்து பேசி அண்ணாமலை அவன் நல்ல விஷயம்தான் செய்கிறான், அதிலும் அவங்க பாட்டியோட சம்மதமும் அந்த பையனோட விருப்பமும் ரொம்ப முக்கியம், என்ன நடக்குது என்று பார்க்கலாம் என்று அவரது முடிவை சொல்கிறார். ரோகிணி அவங்க அம்மாவிற்கு போன் போட்டு நடந்த விஷயத்தை சொல்லி கோபப்படுகிறார். பிறகு முத்து மீனாவிடம் சொல்லி பிறகு முத்து மீனாவிடம் சொல்லி போன் பண்ண ரோகிணி அம்மா போன் எடுக்காமல் இருக்கிறார் என்று சொல்கிறார். மீனா கொஞ்சம் பொறுமையாகவே இருந்து இந்த முடிவை எடுக்கலாம் என்று முத்துவிடம் சொல்ல உன் பொண்டாட்டிக்கு அவ்வளவு அறிவு என்று கொஞ்சுகிறார். ரோகிணி தன் தோழியை சந்தித்து நடந்த விஷயத்தை சொல்லி கிரிஷ் அம்மாவையும் சென்னையில் தங்க வைக்கப் போவதாக சொல்கிறார். பிறகு எத்தனை நாளைக்கு இது மறைக்க முடியும் என்று சொல்ல எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும், அது நடந்தால் மீதியை நான் சமாளித்து விடுவேன் என்று ரோகிணி கூறுகிறார். மேலும் மீனாவின் தங்கை போன் போட்டு குட் நியூஸ் என சொல்ல மீனா கண் கலங்குகிறார். சீதா சொன்ன குட் நியூஸ் என்ன, மீனா சொன்ன வார்த்தை என்ன என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரி, யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.